வணக்கம். இன்று நாம் இந்த காணொளியில் 11ஆம் நூற்றாண்டைச் சேர்ந்த பிரே விஹார் சிவன் கோவிலை மையமாகக் கொண்டு தாய்லாந்து மற்றும் கம்போடியா இடையே நடைபெறும் எல்லை மோதலின் பின்னணியை பற்றி பேசப்போகிறோம். இந்த மோதல் ஏன் தொடர்கிறது, இதற்கு பின்னால் உள்ள வரலாறு என்னவென்று விரிவாக பார்க்கலாம். தாய்லாந்து கம்போடியா எல்லைப் பகுதியில் கடந்த வியாழக்கிழமை முதல் இரு நாட்டு இராணுவங்களுக்கு இடையே கடும் துப்பாக்கிச் சண்டை நடைபெறுகிறது. இதில் இதுவரை 16 பேர் உயிரிழந்துள்ளனர், பலர் காயமடைந்துள்ளனர். தாய்லாந்து கம்போடியாவின் இராணுவ தளங்கள் மீது வான்வழி குண்டுவீச்சு நடத்தியதாக கூறப்படுகிறது. இந்த மோதலின் மையத்தில் உள்ளது கம்போடியாவின் பிரே விஹார் மாகாணத்தில் டாங்ரேக் மலைத்தொடரில் அமைந்துள்ள பிரே விஹார் சிவன் கோவில். இது 2008 ஆம் ஆண்டில் யுனெஸ்கோ உலக பாரம்பரிய தளமாக பதிவு செய்யப்பட்டது. ஆனால் இதுவே பதற்றங்களை மீண்டும் தூண்டியது. இந்த பிரச்சினை 19ஆம் நூற்றாண்டின் பிற்பகுதியில் தொடங்கியது. 1904ஆம் ஆண்டு பிராங்கோ சியாமிஸ் ஒப்பந்தம் எல்லையை டாங்ரேக் மலைத்தொடரின் நீர்ப்பகிர்வு கோட்டை பின்பற்றி வரையறுக்க வேண்டும் என்று கூறியது. ஆனால் 1907இல் பிரெஞ்சு அதிகாரிகள் தயாரித்த வரைபடம் கோவிலை கம்போடியாவிற்குள் காட்டியது. தாய்லாந்து இந்த வரைபடத்தை ஏற்கவில்லை என்று வாதிட்டாலும் 1962இல் சர்வதேச நீதிமன்றம் 9-3 என்ற முடிவில் கோவில் கம்போடியாவிற்கு சொந்தம் என்று தீர்ப்பளித்தது. தாய்லாந்து அங்கிருந்து தனது படைகளை அகற்றி 1954க்கு பிறகு எடுக்கப்பட்ட பொருட்களை திருப்பித் தர வேண்டும் என்று உத்தரவிடப்பட்டது. இதன் பின்னர் 2008இல் கம்போடியா இந்த கோவிலை யுனெஸ்கோ உலக பாரம்பரிய தளமாக பதிவு செய்ய முயன்றபோது தாய்லாந்து கடும் எதிர்ப்பு தெரிவித்தது. இதனால் இரு நாடுகளுக்கு இடையே பதற்றங்கள் உருவாகின. 2008 முதல் 2011 வரை நடந்த மோதல்களில் இரு தரப்பிலும் பலர் உயிரிழந்தனர், ஆயிரக்கணக்கானோர் இடம்பெயர்ந்தனர். 2011இல் கம்போடியா மீண்டும் சர்வதேச நீதிமன்றத்தை அணுகியது. 2013இல் நீதிமன்றம் கோவிலைச் சுற்றிய முழு பீடபூமியும் கம்போடியாவிற்கு சொந்தம் என்று உறுதி செய்தது. ஆனால் அருகிலுள்ள பிற சர்ச்சைக்குரிய பகுதிகள் குறித்து தீர்ப்பு வழங்கவில்லை.
இந்நிலையில் கடந்த மே 28, 2025 அன்று எமரால்டு முக்கோணம் எனப்படும் சர்ச்சைக்குரிய எல்லைப் பகுதியில் ஒரு கம்போடிய ராணுவ வீரர் கொல்லப்பட்டதைத் தொடர்ந்து மோதல்கள் மீண்டும் தீவிரமடைந்தன. இருதரப்பும் ஒருவரை ஒருவர் குற்றம் சாட்டினர். தாய்லாந்து கம்போடியா படைகள் தங்கள் பிரதேசத்தில் நுழைந்து ராக்கெட்டுகளை வீசியதாக புகார் செய்தது. இதனால் தாய்லாந்து தனது தூதரை திரும்பப் பெற்றது. மேலும் எல்லையில் மின்சாரம் மற்றும் இணைய சேவைகளை துண்டித்தது. கம்போடியா தாய்லாந்தின் ஊடகங்களை தடை செய்து பழங்கள் மற்றும் காய்கறிகள் இறக்குமதியை நிறுத்தியது. பிரே விஹார் கோவில் கம்போடியாவின் சமவெளிகளில் 525 மீட்டர் உயரமுள்ள ஒரு மலைப்பகுதியில் அமைந்துள்ளது. 9 மற்றும் 10ஆம் நூற்றாண்டுகளில் கட்டப்பட்ட இந்த கோவில் கம்போடிய மக்களுக்கு மிக முக்கியமான மதத்தலமாக விளங்குகிறது. இதன் கட்டடக்கலை கெமர் பேரரசின் புனிதமான பாரம்பரியத்தை பிரதிபலிக்கிறது. இருப்பினும் தாய்லாந்து இதை தங்கள் கலாச்சார பாரம்பரியத்தின் ஒரு பகுதியாக கருதுகிறது. இதனால் இந்த மோதல் தேசியவாத உணர்வுகளை தூண்டியுள்ளது. கடந்த சில வாரங்களாக இரு நாடுகளும் எல்லையில் படைபலத்தை அதிகரித்துள்ளன. தாய்லாந்து கம்போடியா கிளஸ்டர் வெடிமருந்துகளை பயன்படுத்துவதாக குற்றம் சாட்டியுள்ளது. ஆனால் இதற்கு கம்போடியா பதிலளிக்கவில்லை. மாறாக கம்போடியா தற்போது சர்வதேச நீதிமன்றத்தில் மற்றொரு வழக்கை தாக்கல் செய்ய திட்டமிடுகிறது. இந்த மோதலால் 138,000 மேற்பட்ட தாய்லாந்து மக்களும் 20,000க்கும் மேற்பட்ட கம்போடிய மக்களும் இடம்பெயர்ந்துள்ளனர். எல்லைப் பகுதியில் உள்ள கிராமங்கள் காலியாகியுள்ளன. மேலும் இந்த மோதல் ஒரு முழு அளவிலான போராக மாறும் என்று தாய்லாந்து எச்சரிக்கிறது. இந்த மோதலால் ஆயிரக்கணக்கான மக்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர். ஆசியான் அமைப்பு இரு நாடுகளும் அமைதியான முறையில் பேச்சுவார்த்தை நடத்த வேண்டும் என்று வலியுறுத்துகிறது. ஆனால் 2000இல் உருவாக்கப்பட்ட இருதரப்பு எல்லை ஆணையம் இதுவரை பெரிய முன்னேற்றத்தை ஏற்படுத்தவில்லை. பிரே விஹார் கோவில் என்பது வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்தது மட்டுமல்ல, இரு நாடுகளின் தேசிய அடையாளத்தையும் பிரதிபலிக்கிறது. இதனால் இந்த பிரச்சினைக்கு ஓர் நிரந்தர தீர்வு எப்போது கிடைக்கும் என இரு நாட்டு மக்களும் காத்துக் கொண்டிருக்கின்றனர். இவ்வாறான தமிழ் ஆவணத்தொகுப்புகள், செய்திகள், தகவல்களை அறிய எங்கள் யூடியூப் சேனலை பின்தொடருங்கள். உங்கள் ஆதரவை பகிருங்கள். நன்றி.